Welcome to another episode of எல்லாம் கவினங்க கவினங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல. ஸோ ரொம்ப நாளாக அவனை பார்க்காம இருந்திருப்பீங்க. Here is back again with a smile on his face. சரி, நல்லா சரி.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இரு இரு. என்ன பண்ணாரு? யாரு ஷிட் பண்ணீங்களா எங்கள் ஃபேமிலியை பார்த்து? ஸோ இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே போய் காட்டுறோம். வணக்கம். நம்ம கூட வந்திருக்க கண்டஸ்டன்ஸ் இவங்க ரெண்டு பேர். ஏ ஹாய். இந்த கண்டஸ்டன்ட் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக வருது. இனி வேற கண்டஸ்டன்ட் மாற்ற வேணாம் எனக்கு இந்த கண்டஸ்டன்ட். ஐயோ
அண்ணே, அவன் அந்த அடி அடிச்சுட்டு போறான், வாங்கிட்டு சும்மா நிக்கிறீங்க.
அடின்னு எவன்டா சொன்னா? எருமை வைத்தியம்டா அது.
வைத்தியமா?
ஹேய், நவ்யா ஃபேன்ஸ் வேறு நாலஞ்சு பேர் ஸ்டார்ட் ஆயிருக்காங்க, பாத்தியா இல்லையா? தெரியாதா என்ன?
தலைவி, உன் காதுல கேட்கலையா? வெளியே வாயா சாமி.
ஏய், அந்த அது அப்படியே திரும்பி லைட்டாக அப்படியே ஸ்லோ மோஷனில் திரும்புமா.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
நீயும் அதே மாதிரி ஒரு டைம் திரும்ப ப்ளீஸ். வேணாமா? ஸோ இப்போ நீங்கள் நான் காமிச்சதுலேயே தெரிஞ்சிருக்கோம் எங்கே வந்திருக்கோன்னு. ஏமா நீ லைட்டாக பேய் மாதிரி இருக்கமா பின்னாடி இருந்து பார்த்தா. சாரி. ஆமாம் தானே கவின்? அதாவது இந்த இப்போ வரும்போது என்ன பண்ணுறீங்க?
மோந்துட்டே வரோம். வாசம் அந்த வாசல் வரைக்கும் வருது.
ஆக்சுவலாக கேமராவில் வந்து என்னால் அந்த ஸ்மெல்லு வந்து ஐயோ அந்த அதாவது கேமராவில் வந்து என்னால் அந்த ஸ்மெல்லை காட்ட முடியாது. ஆனால் இந்த காரிடோர் ஃபுல்லாக ஸ்மெல் இருக்குது. ஸ்மெல் வந்துச்சா இல்லையா? சரி சொல்லுங்க.
போங்க.
ஸ்மெல் வந்துச்சா இல்லையா?
வரல, எனக்கெல்லாம் அது வரல. சளி பிடிச்சிருக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் கூட தலையில அடிச்சுக்கிட்டீங்களோன்னு நினச்சேன். அப்படிதானே இருந்தது. ஹாய்க்கா, வணக்கம். வணக்கம். நீங்க தான் இந்தோட அக்காவா? அப்படிதான் இருக்கேன். அண்ட் ஆக்சுவலாக நாங்கள் 4 பேர் மட்டும் தான் நான் கீழே காமிச்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இரு இரு இரு, லைட் மட்டும் போடு, லைட் போட்டு டக்குன்னு. என்ன புளித்தோல்ல படுத்துட்டு இருக்க? என்ன புளித்தோல்ல படுத்துட்டு இருக்க? ஸோ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்துதுடா பாட்டி.
எந்த வேலையும் செய்ய விடல சித்ரா.
அதனால புளித்தோலில் படித்து உறங்கிக் கொண்டிருக்கிறீர்களா?
உறங்குகிறேன். எஸ்.
ஸோ இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப கெஸ்ட். அதானம்மா?
நானா?
புளித்தோல் கெஸ்ட்.
ஹேய் போடா.
அதாவது இங்க பாத்தீங்கன்னா வாவ், தலை மட்டும் தான் தெரியுது. ரொம்ப கத கதப்போ.
எஸ்.
எஸ்ஸா?
நல்ல உபசரிப்போ.
நல்லா இருக்கு. ஆமாம்.
ஓஹோ, வெளியே ஸ்மெல்லு பயங்கரமா இருக்கு.
நான் தான் கதவை சாத்தி தூங்கிட்டு இருக்கேன்.
உனக்கு தெரியவில்லையா?
ம். நீங்கள் மோப்பம் பிடிச்சிட்டே வந்தீங்களா?
ஆ ஆமா. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ட்டி வந்து எங்க கூட நேற்றுலேருந்து இல்லை, இங்கே வந்து டெரா போட்டாங்க.
ம். ஆமாம். ம். நைட்டு தான்டா வந்தேன்.
ஒரு நைட் என்னை விட்டு நீ எப்படி இருந்த?
ம்.
கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணலையா? கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாளா அவ?
எதுக்கு ஃபீல் பண்ணுற? ஏய்.
இல்லை சாரி, சந்தோஷமா இருந்தியாம்மா என்னை விட்டுட்டு?
ஆமாம். சந்தோஷமா என்னடா, சாப்பிட்டு தூங்கினோம். காலையில் எழுந்திரிச்சு கொஞ்ச நேரம் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
மறுபடியும் இப்போ என்ன பண்ண?
டிஃபன் சாப்பிட்டேன்.
அவ வரா பாரு, மறுபடியும் தூங்கணும்.
வாங்க டிஃபன்
அதாவது வந்திருக்கோம்ல இல்லை, நான் அந்த பொசிஷனை விட்டு எந்திரிப்பனான்னு அதே பொசிஷன்ல நல்லா கதகதப்பா நல்லா இருக்கா?
ம்.
புச்சுக் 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 புச்சுக்.
ம்.
ஆனா I miss you. நேற்று நீ இல்லாம எனக்கு சரியா கூட தூக்கம் வரல.
ஏய் போடா, விடாதடா விடான்ஸ.
அது எப்படி தெரியும்?
எனக்கே காது குத்துறியா?
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
நீ என்ன தனியாக இருக்கிற? பொண்டாட்டி இருக்கும்போது நான் இல்லைன்னு உனக்கு தூக்கம் வரலையா?
ஏ புச்சுக் புச்சுக் எங்க தான் இருக்கியா?
அதான் தெரியாத கேட்குறான்.
என்ன மாமாக்கு தண்ணி கொண்டு வந்திருக்கியா?
ம்.
இல்ல என்னது?
இட்லி கறி குழம்புன்னு நினைக்கிறேன்.
இட்லி கறி.
இட்லி இல்ல இல்ல கறி ஒன்றும் இல்லை.
இல்லை,
இட்லி அப்புறமா தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி.
சட்னி.
ஓ,
Oh my God. So இங்க வந்து ஆவி பறக்க வந்து சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த டிஷ் வேணாம் விடுங்க நமக்கு. என்னது
நல்லா ரெஸ்ட் எடுத்துன்னு இருந்தாங்க அம்மா. நல்லா
அந்த எந்திரி கூட மாட்டேங்கிறாங்க. ஏய் போடா கதை கதப்பா இருக்கு, என்ன வர அப்படின்றாங்க. ஸோ ஒன்னு சைடு கட்டிட்டாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்.
ரைஸ்.
இந்த பக்கம் இருக்க டிஷ்லாம் ஓப்பன் பண்ணலாமா? நீ வா, நீ செஞ்ச மாதிரியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண பார்ப்போம்.
பண்ணு.
ஆமா, மோனியே வந்து என்னன்னு சொல்லுவாங்க.
ஆமா என்னன்னு சொல்லுவோம்.
ஏங்க, இது வந்து கிராப் ரோஸ்ட்.
எங்க தூக்கு?
Crab fry.
சரி, ரோஸ்ட் இல்லையா?
கிராப் ஃப்ரை தெரியலையா?
சரி விடுங்க.
எல்லாம் ஒண்ணுதான்.
சரி, கிராப் ரோஸ்ட்,
இது பாயில்ட் எக்.
வாடா.
இது ரசம்.
அடுத்து
கொத்தமல்லி. ஐயோ, கண்ணு தெரியல.
சிக்கன் ஃப்ரை,
இல்லக்கா, அது மூடிடுச்சு, எனக்கு தெரியல என்னது.
இவன் டம்மி தான் போட்டிருக்கு.
சிக்கன் ஃப்ரையும். இது ப்ரான்.
என்ன, கடலில் இருக்கும் அனைத்து உயிரினங்களும் ஒரே வீட்டில் பார்க்க வேண்டும் என்றால் அது பழைய சோறு.
ஆமா, இது வந்து
தயிர் பச்சடி.
ஐயோ
தயிர் பச்சடி.
இது வந்து
சாரி கான்.
அது இது வந்து கிரேவி.
கொஞ்சம் கிரேவி.
இது எதுவுமே நான் பண்ணல.
ஒரு ஐட்டம் வெளியே இருக்கு.
அது பிரியாணி தானேண்ணா?
ஓ பிரியாணினா
ஒரு ஐட்டம் வெளியே இருக்கு.
ஒரு ஐட்டம் வெளியே இருக்கு.
இந்த பக்கம் பிரியாணி
என்னது அது?
That's your favourite.
வாங்க பார்ப்போம்.
என்னோட ஃபேவரட் வெளியே இருக்கா? இருங்க.
அப்படியே சொல்லு, பார்க்காம சொல்லு. இரு இரு, ஓபன் பண்ணாத, ஓபன் பண்ணாத.
ரச குலாப் ஜாமுன்.
எஸ்.
ஏ ஐயோ பைத்தியம் அங்க சேர்ந்துருச்சே. எனக்கு தெரியும். கவின் நீ நம்ம குடும்பம்ல பேசிதான் இருக்கணும். பேசு.
ஜாமுன்.
உடம்பு சரியில்லை அவனுக்கு. பா மாமாட்ட வா.
ஆஹா,
ஹேய் ஆண்டி, கெஸ்ட் மாதிரி வந்திருக்கீங்க நைட்டி போட்டு.
சூப்பரா.
ஸ்வீட் சாப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா நானு?
ஸோ குலாப் ஜாமுன் எங்க? கேவலமாக வாயில அமுத்திட்டு இருக்கேன். So this is my favourite.
அது தப்பு இல்லை.
அப்ப அந்த
ஒரு குலாப் ஜாமுன் இன்னொரு குலாப் ஜாமுனை சாப்பிடுகிறது.
ஆ அக்கா,
ஆஹாஹா,
அது கொடுக்கவா?
எப்படி கேவலமான பஞ்ச கன்றாவே பார்க்காதடா என்ன சூர்யா.
ஆமா, இதுல போட்டு கொடுங்க.
அக்கா, உங்க மேல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் நவ்யா கிட்ட இருந்து.
Complaint. What is the complaint?
2 வாரமா ஜாமுன் பண்ணித்தான்னு கேட்டேன் உன்ன.
பெற்ற மகளுக்கு 2 வாரமாக ஜாமுன் செய்து
சரி சரி, நம்ம வீட்ல ஜாமுன் எப்ப நான் செய்வேன் அதை சொல்லு.
கார்த்திக் அண்ணா வரும்போது மட்டும்தான்.
ஸோ இந்த வீட்டில் நான் வந்தால் மட்டும்தான் ஜாமுன் செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
நான் அப்படி சொல்லவே இல்லை.
உனக்கு தரமாட்டேங்க அப்படிதான் சொன்னேன். என்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அப்படிதாங்க சொன்னான்.
டெய்லி என்கிட்ட அதான் கம்ப்ளைண்ட். இன்னைக்கு பண்ண அப்படின்னு சொல்வா ஜாமுன். இல்ல இல்ல பண்ணலாம். ஆமா ஆமா, கார்த்திகா நான் வரோம் அப்ப நீ செய்வ அப்படின்வா.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
சாரிம்மா, அவங்களும் செஞ்சு பழகிட்டாங்க, நானும் தின்னு பழகிட்டேன்.
மோனி அக்கா.
அவ என்னமோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாள். எங்க அவ?
அவன் பக்கம் போங்க.
யார் பக்கம்?
கவின் பக்கம் தான்.
கவின், என்ன சாப்பிடுறீங்க?
இந்தாங்க.
நீ சாப்பிடு.
குலோப் ஜாமுன்.
ஸோ இன்னொரு ஐட்டம் ஒளிச்சு வச்சிருந்துருக்காங்க. அதை வந்து சூர்யா கண்டுபிடிச்சப்பதான்
அது மேரினேஷன்.
அதான்க்கா எதுக்குள்ளேயோ வச்சிருந்தாங்க, இவன் தான் கொண்டு வந்து கண்டுபிடிச்சு கொடுத்தான். Thanks டா Surya. And this is fish fry.
அவன் பையன் அவனுக்கு கொடுக்காத எங்க சாப்பிடுவாங்க, அதனால அதை சொல்லிட்டான்.
யாருக்கு? அப்படியெல்லாம் இல்லை. ஸோ நாங்கள் இவனை வந்து 2000 ஒரு நிமிஷம் அந்த பக்கமும் நாங்கள் வந்து பார்க்கும்போது தூங்கியிருந்தோம்.
இப்படி தூக்கி வந்தோம்,
இப்போ என்னன்னா அந்த மாதிரி ஆயிட்டான்.
அவன் நம்மள தூக்குற மாதிரி ஆயிட்டான்.
That's a monstrous growth Rabai.
நான் தான் இப்போ ஷார்டஸ்ட் இந்த ஃபேமிலி.
இல்லை, நீங்கள் தான் ஷார்ட்டஸ்ட் இந்த ஃபேமிலியா?
ஆமா.
ஸோ கவின், ஏன் வந்து இவ்வளோ நாளாக வரல?
எஸ்.
நிறைய பேர் வந்து கவின் எங்க கவின் எங்கன்றாங்களே, என்னன்னு பதில் சொல்கிறது? ஆ, சந்தோஷமாக இருந்தால் இப்போ.
ஃபீவர், உடம்பு சரியில்லை. இல்லை.
ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு ஃபேஸ் இருக்கும் துபாயில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்டா இந்த ஊரில் வாழ்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்டேஜ். இப்போ வந்து அந்த ஸ்டேஜ் தான் இவன் இருக்கான். நான் வந்து 2018 to 19 வந்து ஒரு டஃப்பான ஒரு ப்ராஜெக்டில் இருந்தேன். எத்தனை நாளைக்கு ஒரு நாள் லீவ் உனக்கு?
15, 14.
அங்கே 15 நாளைக்கு ஒரே ஒரு நாள் லீவ், கரெக்டா? எத்தனை மணி நேரம் ஷிஃப்ட்டு?
12 hours.
12 மணி நேரம் ஷிஃப்ட்டு. 15 நாளைக்கு ஒரு நாள் தான் லீவு. அண்ட் நாங்கள் வெளியே போகிற டைமில் வந்து அவனால் எங்கள் கூட ஜாயின் பண்ண முடியறதில்ல. ஆள் பார்த்தீங்கனாலே தெரியும், அடி காட்டடி வாங்கிட்டு இருக்கான் சைட்டில். ப்ராஜெக்ட் அந்த டஃப்பான ப்ராஜெக்டில் இருக்கான். ஸோ அதனால தான் வந்து எந்த இடத்துக்கும் வர முடிய மாட்டேங்குது.
ஒரு 2 வாரத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். கூப்பிட்டு வேற எங்கேயா போயிட்டுமாங்க அப்படின்ற அளவுக்கு டிப்ரெஷனோட பீக்குக்கு போனான். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி கூப்பிட்டு இல்லைடா ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிரும் எல்லாம் சரியாயிரும்னு ஆறுதல் படுத்தி படுத்தி 3 வருஷம் ஓட்டிட்டேடா.
3 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லி வரப்போகுது.
3 வருஷம் ஓட்டியாச்சு. ஆனால் ஒரு விஷயம் தான், துபாயில் அந்த ஒரு டஃப்பான ஃபேஸ் இருக்கும், அதை மட்டும் தாண்டிட்டோன்னு வச்சுக்கோங்க பழகிரும், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அப்போ இப்படி பழகிரும்.
மாற்றம் வந்துடும், பழகிரும்.
அந்த மாதிரி இப்போது நானும் வந்து 2018 to 19 எப்படியாவது தப்பிச்சு இந்தியா போயிடலாம்லாம் நிறைய யோசிச்சிருக்கேன். ஆனால் எதனால் இங்கே தங்கி இன்னும் ஓட்டிகிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாம் நீங்கள் பண்ணதே தான்.
என்னது?
ஃபேமிலி, வேற என்ன?
இஎம்ஐயா?
எல்லாத்துக்கும் இருக்கிற அதே கமிட்மெண்ட்ஸ், இஎம்ஐ, ஃபேமிலி.
ஸோ அதனால் ஹோல்ட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கான். ஆள் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், இழைச்சிட்டான், டல்லாயிட்டான், மூஞ்சில் சந்தோஷம் தவிர மற்றதெல்லாம் தெரியுது. டிப்ரெஷனில் இருக்கேன். ஸோ இங்கே ஏதோ ஒரு பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ ஏதோ வாயில போட்டு மென்னுட்டு இருக்கா.
என்ன டேஸ்ட் நான் டேஸ்டிங் டிபார்ட்மெண்ட்.
டேஸ்டிங்.
என்னது? அவன் வந்து குக்கிங் டிபார்ட்மெண்ட் எடுக்க மாட்டேன் நீ.
இல்ல, டேஸ்டிங் டிபார்ட்மெண்ட்.
பிடிச்சதுக்கு எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க.
நாங்க நீங்களும் ஜாயின் ஆயிருங்க.
சரி, ஓகே.
குமார்.
ஸோ இதை இரு இதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹாஃப் பிரியாணியா?
ஹாஃப் பிரியாணி.
மட்டன் பிரியாணியாண்ணா?
ஆமாம்.
ஐயோ பார்க்கவே நல்லா இருக்கேன். தம்மடிக்கிறியா? சரி. அடி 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 அடி.
இவன் ஒருத்தன்.
எப்படி பறக்கிறது மிதக்கிறது எல்லாத்தையும் எங்கள் தட்டில் வச்சிருக்கிறதுக்கான ரீசன் என்ன?
ரீசன், ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து அதாவது அண்ணா, நான், சூர்யா, நவ்யா கல்யாணத்துக்கு வர முடியல.
கரெக்டு.
மோனி இது மிஸ் பண்ணோம், பாய்ஸ் தான் சில பேருக்கு மிஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் யோர்ஸ் தோ It is a regret.
மோனி ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா, அதனால அவன் ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணோம், கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மேரேஜ்க்கு அப்புறம் நான் சொன்னேன், கார்த்தி மேரேஜ்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கல்யாண விருந்து இருக்கு, ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே வரணும் நீ அப்படின்னு சொல்லி.
வந்துருக்கா?
என்ன வாய் ரொம்ப பிஸியா இருக்கு?
வீடியோ எடுக்கிறத மறந்துட்டு நாங்க பாட்டுக்கு இங்க பேசிட்டு இருக்கோம்.
வீடியோ எடுக்கிறத மறந்துட்டு
வாய்ஸ் ரெக்கார்ட் ஆச்சா? அது போதும்.
கரெக்டுக்கா? இல்ல
வீடியோலாம் வேணாம், ஏன்னா வீடியோல
சீஃப் குக் வந்திருக்காங்க.
அங்க பாரு என்னடா நடக்குதுங்க.
சீஃப் குக் என்ன விளையாடி?
ஸோ அதனால அதுக்கான விருந்து தானே இது.
எஸ்.
ஸோ which is புது கப்பல் ரெண்டுத்துக்கும்.
ரெண்டு பேருக்கும் மோனி அண்ட் ஸ்ரீதரன்.
நீங்களாவது எங்களை புது கப்பல்னு சொல்றீங்களே.
ஏன்
இவங்க ஓவர்டேக் பண்ணதுல இருந்து யாருமே எங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி மேரேஜ் லைஃப் கூட சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு சொல்லிட்டு போய், ஏய் நாங்க என்ன கிளவிங்களா, வாடா இங்க.
ஓ my God, நல்லா இல்ல வாங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தம் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் என்னோட உதவி ஏதாவது தேவைப்படுதானா?
தம் பிரியாணி
வெளியே போடான்றீங்களா?
வெளிப்படா அயோக்க ரஸ்கல்.
ஸோ இந்த வீட்டில் இருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து பார்த்தாலும்
இது மெயினா கத்துக்க வேண்டிய விஷயம்.
பாய்ஸாக இருக்க நம்ம மெயினாக கற்றுக்க வேண்டிய விஷயம், அண்ணா ஃபுல்லாக இறங்கி நின்று, முக்கியமாக இந்த மாதிரி க்ரௌட் வரும்போது பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டராக இருப்பார்.
ஆமா, இவ்வளவு பெரிய விஷயம் ஹேண்டில் பண்றது
கிரவுட் வரும்போதெல்லாம் கிடையாது, எனக்காக.
எப்பயுமே அவங்க தான்டா ஷெஃப்.
சரி, நீ இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு குடிக்கிறேன், நான் நக்கி நக்கி சொல்லிட்டான்.
அப்ப நீ குண்டா கிண்ட வர மாட்டே. குண்டா கிண்ட நீ வர மாட்டே.
நானே குண்டா தானே இருக்கேன்.
அது இல்ல, அந்த குண்டா கிண்ட வர மாட்டேன்.
ஓ, அந்த குண்டா கிண்டுறதா? என் ஆள் எப்ப இந்த மாதிரிலாம் செய்யறாலோ அப்ப கண்டிப்பா நான் உதவி பண்றேன்.
நாளைக்கு ஆபீஸ் போயிருவீங்க.
அக்கா, மறுபடியும் ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் ஃப்ரம் இந்து. நீங்க செஞ்ச டிஷ் எல்லாத்துலயும் அதே மாதிரி சொல்லு.
அதே மாதிரி நானும் செஞ்சு அக்காவையும் அண்ணாவையும் கூப்பிடுவேன்.
ரெக்கார்டட்
ரெக்கார்டட் தான்.
ஆல் கண்டிப்பா.
ரெக்கார்டட்.
என்னென்ன
என்னது?
பாருங்க பாருங்க, இல்ல வீடியோல இருக்கும், அதுல பாத்துக்கலாம்.
இங்க பாரு, என்னென்ன பண்ணிருக்காங்கன்னே பார்க்கவே இல்லையாமா? என்னது இந்து சொன்னதுக்கு?
நான் வரேன்.
கம்பல்சரியா
என்னது என் பொண்டாட்டி சொன்னதுக்கு சிரிச்சியா?
யாரு இந்துவான்னு?
ஆமா, ஏன் என் பொண்டாட்டிலாம் செய்ய மாட்டாளா? வேணா பழைய தக்காளி தொக்கா ஏன் செய்யறோம்?
இத்தனையும் தனியா
செஞ்சு அவளும் அவளும்
அந்த ஸ்டேட்மெண்ட் கேளு, தனியாவா?
தனியாவா?
அவளும் நானும்
நீங்க சமைச்சிடுவீங்களா?
சமைச்சு சமைச்சிருவோம்.
எல்லாத்துக்கும் கொடுத்துருவீங்க.
ஓ,
பாக்குறேன்.
ஒரு விருந்து நம்ம வீட்ல.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு இத்தனை பேரை இறக்கி.
யாருக்கும் கொடுக்கூடாது.
ஏய், என்ன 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 பார்வை?
பார்வை இல்ல, கூப்பிடுவீங்க. ஜூன் மாசம் கூப்பிடுவீங்க கரெக்டா? நான் போயிட்டு அப்புறமா.
ஓ, இவ காலேஜ் போயிருவா, அந்த ஒரு சங்கடம்.
இவளை நம்ம இந்தியால தான்.
இத்தனை டிஷ்ஷும் செஞ்சு அசத்ரா என் பொண்டாட்டி. மூக்கு மேல ராஜா. ஐயோ ஐயோ, சாரி
நெக்ஸ்ட் சண்டே.
சாரி, மூக்கு குத்திட்டேனாமா? சாரி. இத வந்து என் பொண்டாட்டி ஏய், தெரியாம குத்திட்டேன். சமைக்கிறா, நீ மூக்கு மேல வரல வைக்கிற. ஏய்,
தனியாவே நீயும் பொண்டாட்டி.
நானும் என் பொண்டாட்டி மட்டும் செய்யறோம்.
மோனிஷா வரமாட்டா, நானும் வரமாட்டேன்.
மோனி சமைக்கிற டைம் கொஞ்சமா கொடுப்பீங்களா?
மேல இடத்துல இருந்து சவுண்ட் வருது.
என்னது?
நீங்க கொடுத்த வாக்குறுதிக்கு நாங்க தான் வரணும்.
கொஞ்சமா மோனி கொடுமா எனக்கு.
பண்ணிடலாம் பாபா.
பண்ணிடலாமா?
எப்படி?
இரு இரு, ஆக்சுவலா என்னன்னா இவ அந்த என்ன இருக்குன்னே பார்க்காம வந்துட்டா அவருன்னு சொல்லுவான்.
என்ன இருந்தாலும் ப்ரான், ஃபிஷ், சிக்கன், மட்டன்.
ஃப்ராக்லாம் இல்லை, நாங்க பிரான் தான் சொன்னோம். ஃப்ராக் கறி ட்ரை பண்ணுவோமா புதுசா? வேணாமா? சவால் சவால்.
நெக்ஸ்ட் வீக்.
நெக்ஸ்ட் வீக்லாம் நான் சொல்லி நாங்க சொல்றோம், இரு எப்போன்னு.
ஏய், நான் ஊருக்கு போயிடும், அதுக்குள்ள செய்யணும்.
சவால். இந்த நைட்டி போட்ட ஆன்டி முன்னாடி நம்ம ஜெயிச்சு காட்டுறோம்.
அடுத்த வீடியோ இதான் வரும்.
அதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே, வெயிட் பண்ணு.
உன் இலையில குறிச்சு வச்சுக்கோ. சாரி, உன்கிட்ட எதுல எழுதுவ, எப்படி ஞாபகம் வைப்ப?
இலையிலையா? நான் மனசுலயே வச்சு.
சரி, மனசுலயே வைக்கிற. இவங்க முன்னாடி நம்ம சமைச்சு காட்டுறோம், ஜெயிச்சு காட்டுறோம்.
காட்டுங்க காட்டுங்க.
வரண்டி.
உன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போயிருவேன், உன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போய் படுத்துருவேன். யாரா செய்யறதுன்னு.
நான் வரேன் கிச்சன்ல.
நீ தான் கூட இருக்கணும்.
இப்ப அண்ணா அங்க பாரு எப்படி நின்னுட்டு இருக்காருன்ட்டு.
ஆமாம், காலையிலேருந்து அங்கே தான் நிற்கிறாரு.
காலையில இருந்து அங்கதான் இருக்காரு. அவர்கிட்ட இருந்து டிப்ஸ் கேட்டாவது நாங்க செய்யறோம்.
Okay okay.
பண்ணிக்கிறல, வெயிட் பண்ண.
சூப்பரா. இப்படிதான் அக்கா தம்பி அடிச்சுக்கணும், நல்லா இருக்கும். அப்பதான் நீ காலேஜ் எங்கடா கேமரா, நீ ஏன்டா அந்த பக்கம் திரும்புற, இங்க இருக்காடா அவ. அப்பதான் நீ இப்போ காலேஜ் கிளம்புனதுக்கப்புறம் அவன் ஃபீல் பண்ணுவான். பண்ணுவியாடா கொஞ்சமாவது? ஆ இல்லையா? சூப்பர்ரா.
மேலே எடுக்காத, அங்கே கீழே விடு.
நீ ஃபீல் பண்ணியா அண்ணன் காலேஜ் போகும்போது?
அப்பதான் எங்களுக்கு பாசமே வந்துச்சு. அது வரைக்கும் சரியான சண்டை போடுவோம் முட்டைக்கெல்லாம்.
நம்ம முட்டைக்கே சண்டை போடுவோம்
முட்டைக்கு அடி தின்னுட்டு எந்தல புடுங்கிருவானா, நம்ம எதுவா கியூட்னஸ் பண்ணிட்டு தின்னுட்டு இருப்பேன், அதுக்குள்ள தின்னு தின்னு புடுங்கி தின்றுவான்.
அண்ணா. அப்புறம் எங்க அம்மாட்ட சமத்தே அடி
பிரச்சனை வந்து எல்டர் சிப்லிங் யங்கர் சிப்லிங் இல்ல, பாய்
செம.
வாய் தான் பிரச்சனை.
பாய்ஸ் தான் பிரச்சனை.
கேர்ள்.
பாய்ஸ் தான் பிரச்சனையா?
இலை. ம்.
என்னது
நாங்க எஸ்டிடி ஜாகிரபி கேட்கும்போது நீ கேட்க மாட்டியா?
எங்க இது எவ்வளவு புனிதமான அண்ணன் தங்கச்சி ரிலேஷன்ஷிப் தெரியுமா?
ஏங்க நீங்க முட்டைய புடிங்க தெரியும்னு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்க, அதை என்ன தானே கேட்க?
அதுக்கப்புறம் என்னை சில்லி சிக்கன் வாங்க டெய்லி கூட்டு போவான்னு சொன்னேன், அது கேட்டியா?
டெய்லிலாம் கூட்டு போயிருக்க மாட்டாரு.
நல்லா கூட்டு போவான்.
எப்படியா?
பரோட்டாசியில வந்து எங்க அம்மா சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னா சீக்கிரட்டா என்னை கூட்டு போய் வாங்கி கொடுப்பான்.
சரி, அதுக்கு என்ன பண்ணுவ?
எப்படி
கிரிஞ்சு பேசுவான், சிரிச்சுனே.
சிரிச்சுட்டே கேளுங்க.
அதெல்லாம் கேட்க முடியாது.
ஏய்.
So mutton biryani, crab fry, chicken masala, prawn தொக்கு, முட்டை, ஃபிஷ். அவ்வளோதான்.
சுற்றமும் முற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டில் தெய்வமில்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போது நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீரித்திடுமே. இன்னும் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நாம் வரம் ஏவ. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரை சொல்லும். துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்திருப்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம்தான் இடம் கொடுத்திடும், மரம்தான் இடம் கொடுத்த போதும் மண்தான் உயிர் அளித்திடும். இன்னொரு உலகில் நான் வாழ்ந்தாலும் கூட.